அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
நதீம், உங்களுக்கான கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது குழந்தை எத்தனை வயதில் இறந்தது?
பதினாறு மாத குழந்தையாக இருக்கும் போது இப்ராஹிம் என்ற குழந்தை இறந்தது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகன் இப்ராஹிம் அவர்கள் இறந்தபோது நடந்த முக்கிய நிகழ்ச்சி என்ன?
சூரிய கிரகணம் ஏற்பட்டது.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நபியின் பரம்பரையைச் சேர்ந்தவர்கள்?
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகனார் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வம்சாவளியில் சேர்ந்தவர் ஆவார்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
யானை ஆண்டு அழைக்கப்படுகிறது.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஆரம்ப காலத்தில் செய்த தொழில் என்ன?
குறைஷிகளில் ஒருவரிடம் சென்று ஆடு கூலி வேலை செய்து வந்தார்கள்.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா உங்களுடைய இல்மில் பரக்கச் செய்வானாக. ஆமீன்.